வணக்கம் Sri Divine TV நேயர்களே. rahu ketu peyarchi ஆகிடுச்சு. சரி, rahu ketu பெயர்ச்சிக்கு நம்ம எந்தெந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லதுன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில கோயில்கள் இருக்குது. அந்த வழிபாடு முறைகளை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசியும் கவனமாக கேட்டுக்கோங்க. அதற்குரிய வழிபாடு முறைகளை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் நன்மைகளை அடைவீர்களாக. அதிக உழைக்கும் எண்ணம் கொண்ட Rishabha rasi நேயர்களே, நீங்கள் rahu ketu பெயர்ச்சியால் செல்ல வேண்டிய கோயில்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ராகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலையும் இருக்கிறார். அப்போ 2ஆம் இடத்துல தனகாரன் வீட்டில் ராகு இருக்கனால பணப்பிரச்சனை நீங்கிறதுக்கு நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு கோவில் பெருமாள் கோயிலுக்கும் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். விஷ்ணு துர்க்கையை மறந்துடாதீங்க. பெருமாள் கோயிலுக்கும் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். அதே போல் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பெருமாளை வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பிரகாரத்தை சுற்றி வாங்க, விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க, அவங்களையும் வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர்கிட்ட வாங்க, வழிபாடு பண்ணுங்கள். கட்டாயம் வெற்றி உண்டு. ரிஷபராசிக்காரங்க கட்டாயம் வழிபாடு பண்ணுறீங்க. வழிபாடு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம். உங்கள் கையாலேருந்து தானமாக கொடுக்கறது தயிர் சாதம். மறந்துடாதீங்க, தயிர் சாதம் தானமாக கொடுங்க. அது அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கும். இதை என்ன கிழமையில செஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா, வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். மிஸ் பண்ணாமல் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் செய்யுங்க. அப்படி செய்ய முடியலைன்னா வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது சாயங்காலமோ மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போய் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். இதை செஞ்சீங்களா அதிகமான நன்மைகள் நடக்கும். கட்டாயம் வெற்றிகள் தானாக வரும். பல பிரச்சனையிலேருந்து விடுபடுவீங்க. பண கஷ்டம் நீங்கும். தொழிலில் முன்னேற்றம் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு குழப்பங்கள் நீங்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதை கட்டாயம் செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஜோதி, வேலூர்லேருந்து வந்துட்டுருக்கோம். எப்போவுமே எவ்ரி வீக் இவர் பண்ணுற யூடியூப் சேனல் நாங்கள் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டே இருப்போம். அவர் சொல்கிறது எல்லாமே ஆப்டாக நடக்கும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் இந்த பூஜைக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்குன்னு மட்டும் இல்லை, எங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற அவங்களுடைய தொழிலாளிகளுக்கும் இந்த பூஜை வந்து கண்டிப்பாக பெனிஃபிட்டாக போகும். ஏன்னா இது வந்து பிஸ்னஸ் பற்றியான பூஜைன்ற தொட்டு கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து இதுக்கப்புறம் எந்த பூஜை எந்த யாகம் இருந்தாலும் அவர் பண்ணுறத வந்து கலந்துக்கோங்க. நிச்சயம் வந்து சக்ஸஸ் ஆகும். பிஸ்னஸ் இல்லை life, everything will be success.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.